வணக்கம். இந்த பதிவில் மேசம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன்கள். இந்த வாரம் இங்கே செவ்வாய் கேது இணையிறாங்க. இந்த வாரத்தின் இறுதியில் வந்து செவ்வாய் கேது விட்டு விலகக்கூடிய ஒரு அமைப்பில் சில விஷயங்களில் ஒரு நன்மை தான் செவ்வாய் கேதுவுடன் இணையிறதுனால. நண்பர் வீட்டில் தான் சிம்மத்தில் தான் செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் அங்கே கேதுவுடன் இங்கே செவ்வாய் இணையக்கூடிய ஒரு அமைப்பில் சில விஷயங்களில் தடைகள் தாமதங்களை இருக்கும். அதே போல் கோபம், ஆக்ரோஷம் இது எல்லாமே மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். அந்த வகையில் இப்போ ஏழரை சனியினுடைய அமைப்பில் விரய சனியினுடைய அமைப்பில் இருக்கிறீங்க. இந்த வாரத்தில் என்னென்னா சனி வக்ரம் அடைகிறாரு. இதுவும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். அதே போல் இங்கே சனி வக்ரம் அடைகிறதுனால உடல் ரீதியிலும் அதே போல் மன அழுத்தங்களுக்கு ஆட்பட்டு உள்ளவர்களுக்கு சனி வக்ரம் அடைவது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் சந்திரன் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அமைப்பில் இருக்கிறாரு. வண்டி வாகனம் வீடு இது போன்ற அமைப்புகளில் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமைகிறது. பொதுவாக மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பலமாக அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய வருமான ஸ்தானத்தில் அவர் வந்து அமர்ந்திருக்காருன்னா வருமானம் ஏதாவது ஒரு வகையில் வரும். சனியும் வக்ரம் அடைஞ்சிடுறாரு. அதனால் வேலை ரீதியில் எதிர்பார்த்த அளவு ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன்கள் இருக்கும் சனி வக்ரம் அடையக்கூடிய ஒரு அமைப்பில். அதே போல் உடல் பாதிப்பில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போது உடல் ரீதியில் முன்னேற்றம் ஏற்படும். வருமான உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. ராகு அங்கே அமர்ந்திருக்காரு. தன லாபங்கள், தொழில் ரீதிகளில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு தான். படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் திருமணத்திற்காக வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பும், இல்லத்தரசிகளுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. அதே போல் திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு வெளிமாநிலங்கள் தொடர்பான விஷயங்களில் சாதகமான அமைப்பு உண்டாகும். எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதமானாலும் கூட உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தின் விளக விளக்கத்தின்படியே லக்னம், தசாபுத்தி, நட்சத்திரம், ராசி இதை ஒப்பிட்டு பார்த்து தான் முழுமையான ஒரு பலனை சொல்ல முடியும்.